அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ, குருங்கமுனைய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மாயக்கூத்த பரபிரம்மனே நமோ நமஹ. இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். ஒரு பொருத்தம் சம்பந்தமான விஷயங்கள் நமக்கு வந்தது. இப்போ பொருத்தம்லாம் பார்த்தாச்சு, பார்த்து நிச்சயதார்த்தத்துக்கு நாளும் குறிச்சாச்சு, திருமணத்துக்கே நாள் குறிச்சாச்சு. ஆக்சுவலாக அந்த நமக்கு இந்த ஆவணி 6 22 ஆகஸ்ட் அன்னைக்கு அந்த நிச்சயதார்த்தம் நடக்க வேண்டியது. தை மாதத்தில் நமக்கு திருமணம், பிப்ரவரி 2 3 திருமணம் நம்ம நாள் குறித்து கொடுத்துருந்தோம். திடீர்னு ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி அந்த திருமணம் நின்று போயிடுச்சு, நடக்கலை. என்ன அப்படின்னா, அந்த பையனுக்கு வந்து ராகு தசை ஆரம்பித்து 2 வருஷம் ஆச்சு. ஸோ ராகு தசை 18 வருஷம் இல்லையா, 2 வருஷம் ஆச்சு, இன்னும் 16 வருஷம் இருக்கு. அப்போது அந்த பெண்ணு வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நாளெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணி எல்லாம் பண்ணி திடீர்னு ஒரு ஓகே நம்ம வந்து ஒரு ஒரு தெரிந்த ஒரு ஜோதிடர் இருக்காரு, அவர்கிட்ட கொண்டு போய் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் வந்து காட்டியிருக்காங்க. ராகு தசை நடக்குது, திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரு ஏதோ ஒரு ஆத்தென்டிக்காக சொல்லியிருக்கிற போல திடீர்னு நின்றுச்சு. நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, ராகு தசை இது மாதிரி கேது தசை நடக்கும்போதும் சொல்கிறாங்க. ஏங்க இப்போ 18 வருஷம் ராகு தசைங்க, 2022 அந்த பையனுக்கு தொடங்கியிருக்கு. அப்போ 2038 வரைக்கும் அந்த பையனுக்கு திருமணம் செய்யக்கூடாதா? 18 வருஷம், 18 வருஷம்னா 2022னா 2030, சார் 2040, 2040 வரைக்கும் நம்ம திருமணம் செய்யக்கூடாதா? என்னங்க கணக்கு இது? அதை நம்ம என்ன கேட்குறோம்னா, இதற்கு ஆதாரங்கள் ராகு தசையில் திருமணம் செய்யக்கூடாது, கேது தசையில திருமணம் செய்யக்கூடாது. அன்னைக்கு ஒரு அம்மா சொல்றாங்க, சாமி என் பொண்ணுக்கு கேது தசை தொடங்கிடுச்சு, அதனால இப்போதைக்கு நாங்கள் திருமணம் செய்யற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணுக்கு வயசு 29ங்க, 29 வயசு அந்த பொண்ணுக்கு. 36 வயசு வரைக்கும் நான் திருமணம் செய்ய மாட்டேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய, அதாவது உண்மையை நான் சொல்லட்டுமா, நம்ம எல்லாம் விவரம் தெரியாமல் இருந்தபோது நம்ம எல்லாருமே நல்லா இருந்தோங்க.
நமக்கு வந்து ஓரளவு விவரம் தெரிஞ்ச உடனே எவ்வளவு தூரம் நம்மளால ஒவ்வொரு விஷயங்களையும் கெடுத்து விட முடியுமோ, ஒவ்வொரு விஷயங்களையும் நாம வந்து ஸ்டாப் பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாம என்ன கேட்குறோம்? ராகு தசையில் திருமணம் செய்யக்கூடாது, கேது திசையில் திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதற்கு பிரமாணம். பிரமாணம் அப்படின்ன உடனே வந்து யாரோ ஒரு ஜோதிடர் எழுதுற புக்கை கொண்டு வந்து காமிக்காதீங்க. பிரமாணம்ங்கிறது என்ன அப்படின்னா, உதாரணமா உத்தரகாலாமிர்தம், பராசரஹோரா, ஜாதக பாரிசாதம், இல்லை ஜாதக அலங்காரம், இல்லை போகர் எழுதிய ஜோதிட நூல்கள், அகத்தியர் எழுதின ஜோதிட நூல்கள், காலப்பிரகாசிகை, சரியா? இந்த மாதிரியான எந்த புத்தகங்கள்ல எந்த பிரமாணத்துல நமக்கு ராகு தசையில அல்லது கேது தசையில திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது போட்டிருக்கு அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து ஒரு மிக மிக தவறான ஒரு பதிவு. ராகு தசை நடந்துட்டு இருக்கும் போதும் சரி, ராகு தசைன்னு இல்லை, இந்த 9 கிரகங்களுடைய எந்த தசை நடந்தாலும் சரி, இதுல திருமணம் செய்யக்கூடாது, இதுல திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுலையும் சொல்லப்படவே இல்லை. தயவு செய்து இந்த மாதிரியான விஷயங்களை தயவு செய்து நீங்க நம்பாதீங்க. அதுதான் நான் சொல்றது. எந்த ஒரு இடத்திலும் அந்த மாதிரி சொல்லப்பட, ஜோதிடத்துல ரொம்ப கரை கண்டவர்கள், ரொம்ப பெரியவங்க நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு ரொம்ப புலமை வாய்ந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் உட்காந்து பேசுங்க, கேளுங்க, சொல்லுவாங்க. மீண்டும் நாம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.